அன்பர்களே, வைகாசி மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலும் ரிஷபம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கும், வைகாசி மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலும் கடகம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கும், வைகாசி மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலும் கன்னி ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கும், வைகாசி மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலும் விருச்சிகம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கும், வைகாசி மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலும் மகரம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கும், வைகாசி மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலும் மீனம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கும் மகாபாகிய ராஜயோகம் உண்டு, மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு. அவர்களுக்கு வற்றாத செல்வம் வளம் வாழ்நாள் முழுவதும் உண்டு. அறிவீர்களாக.